அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பிப்ரவரி பதினொன்றாம் தேதி பார்க்கும் பொழுது தைப்பூசம் நிகழ்கிறதுங்க. அதாவது தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்திங்க அப்படின்னா தைப்பூசம் நிகழ்கிறது. கந்த சஷ்டி திருவிழா அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு முருகப்பெருமானுக்கு ஒரு உகந்த விரத நாளாக கடைபிடிக்கப்படுகிறதோ அதே மாதிரி தைப்பூசம் அப்படிங்கிறதும் அதற்கு நிகரான ஒரு விரத வழிபாட்டு முறைக்கு சிறந்த ஒரு நாள் முருகப்பெருமானுக்கு அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த தைப்பூச தினத்தில் நாம் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு விரதங்கள், வழிபாடுகள், பூஜைகள் இவை அனைத்துமே நமக்கு பல்வேறு வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா ஆன்மீக ரீதியாக பல நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிற இந்த தைப்பூச தினத்தில் முருகப்பெருமானின் அருளின் காரணமாக நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துது. இந்த தைப்பூச தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் முருகப்பெருமானினுடைய அருளின் காரணமாக பன்னிரெண்டு ராசிகளில் ஒன்றான ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறதுங்க. அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா முருகப்பெருமானினுடைய பரிபூரணமான அருள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. அதனாலேயே இந்த காலம் உங்களுக்கு சுபிக்ஷம் நிறைந்த ஒரு காலமாக இருக்கும். குடும்பத்திலையும் சரி, வெளியிடங்கள்லையும் சரி, நீங்கள் உங்களுக்கு சாதகமான பல விஷயங்களை ஏற்படுத்தி கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம். இது நாள் வரைக்கும் கால தாமதமாகி கொண்டிருந்த பல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இனி ஒவ்வொன்றாக வெற்றிகரமாக நடந்து முடிய வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்கப்படுகிறது. அதிலும் இந்த காலம் அப்படிங்கிறது முருகனுக்கு உகந்த நாளில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான நிலைகளில் பெரும்பாலான விஷயங்கள்ல ஏற்படுத்தலாம். அசுப கிரகங்களினுடைய தாக்கம் சில விஷயங்கள்ல மோசமான விளைவுகளை ஏற்படுத்தினாலும் கூட முருகப்பெருமானினுடைய அருளின் காரணமாக எளிதில் அந்த பிரச்சனைகளை நீங்க சமாளித்து வெளிவருவீங்க அப்படின்னு சொல்லலாம். தைரியமாகவும் தன்னம்பிக்கையுடனும் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த காலம் உங்களுக்கு இருக்கப்பெற போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். வீண் பேச்சு தவிர்க்க வேண்டும். வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகங்களும் உண்டாகலாம். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாகத்தாங்க இருக்கும். உயர் அதிகாரிகளுடன் பேசும் பொழுது கவனமாக பேசுவது நன்மையை தரும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்க பெறலாம். தொழில் ரகசியங்களை பிறரிடம் கூறுவதை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத அவமானங்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கப்பெறும். அதே சமயம் தன்னம்பிக்கையோடு செயலாற்ற வேண்டிய ஒரு காலகட்டம். உடல் நலம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாகவே இருக்க பாருங்க. சில நேரங்களில் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கவும் செய்யலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலரை ஒரு சிலருக்கு பார்க்கும் பொழுது திடீர் பயணங்களால் அலைச்சல்கள், உடல் சோர்வு போன்றவை ஏற்படலாம். ஒரு சிலருக்கு தேவையில்லாத நஷ்டங்களும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால பயணங்களின் போது திட்டமிட்ட பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் திறம்பட செய்வது அவசியமான ஒன்றுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிக மிக பொறுமையுடன் செயலாற்ற பாருங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அதீத கவனத்தோடு இருக்கணும். அதே சமயம் தன்னம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் அனைத்து காரியங்களையும் செய்து முடிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதிகாரிகள், அதாவது உயர் அதிகாரிகளின் பேச்சை கேட்டு நடக்கிறதன் மூலமா ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க வந்து வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. ஓரளவுக்கு இந்த காலகட்டத்தில் சுமாரான லாபம் தான் கிடைக்கப்பெறும். அதே மாதிரி புதிதாக எந்த முதலீடும் செய்யறத இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா உடல் நலத்தில் கொஞ்சம் கவனத்தை செலுத்த வேண்டியதாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்க நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வசதி வாய்ப்புகள் பெருக ஆரம்பிக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பு கைகூடி வருங்க. அதே மாதிரி காதலில் இருக்கிறவங்க, இல்லை காதல் புதியதாக மலர்ந்தவர்கள், இல்லை காதலரை தேடி கொண்டிருக்கிறவங்களுக்கு காதல் வெற்றி அடைய வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பல மடங்கு பெருகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் செலவுகள் மற்றொரு புறம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால பொருளாதார ரீதியாக, வருமானம் ரீதியாக கொஞ்சம் ஏற்ற தாழ்வுகளையும் சறுக்கல்களையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி சுப செலவுகளும் அடிக்கடி ஏற்படுங்க. வேலை மற்றும் தொழிலில் பெரிய வளர்ச்சி நீங்கள் காண்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ரிஷபராசிக்கு இந்த காலகட்டத்தின் துவக்கத்திலேயே வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய குரு பகவான் ஒரு சில விதங்கள்ல நற்பலன்களையும் ஒரு சில விதங்களில் நெருக்கடிகளையும் ஏற்படுத்தத்தான் செய்வார். உத்தியோகத்தில் இருப்பவர்களும் வியாபாரம் செய்பவர்களுக்கும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதன் மூலமாக வேலை பளு அடுத்த சில மாதங்களுக்கு அதிகமாக ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ள பாருங்க. சிலருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியா பயன்படுத்தி கொள்ள முடியாமலும் போகலாம். உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பின்னடைவுகள் ஏற்படும். அதனால ஆரோக்கிய விஷயத்துல அதீத கவனத்துடன் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் உங்களுடைய தொழில் ஸ்தானத்திற்கு செல்வது இரண்டாவது வாரத்தில், அதாவது பிப்ரவரி மாதம் இரண்டாவது வாரத்தில் சூரிய பகவான் உங்களுடைய தொழில் ஸ்தானத்திற்கு செல்வது அரசாங்க உத்தியோகம் உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு யோகமான காலத்தை ஏற்படுத்தும். பெரிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய தங்களுக்கு இந்த காலம் அதற்கான சாத்தியக்கூறும் ஏற்பட போகிறது. தொழில் மற்றும் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை ஆகியவை அதிகரிக்கலாம். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று புதன் இணைந்து இருப்பது ஆகியவை தொழில் ரீதியாக அடுத்தடுத்த முன்னேற்றத்தையும் உத்தியோகத்துல உங்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையிலையும் உருவாகும். இடமாற்றம் அப்படி இல்லைன்னா வேலை மாற்றம் விரும்பக்கூடிய தங்களுக்கு இது ஒரு சாதகமான காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படுவதற்கு நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்க. பிரச்சனை வருது, குடும்பத்தில் தகராறு வருது, கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் இல்லை, கருத்து வேறுபாடு வருது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இந்த நேரத்தில் அடுக்கடுக்காக வரத்தான் செய்யும். அது தவிர்க்க முடியாத ஒன்று தான். இருந்தாலும் நீங்கள் உங்களை சமாதானப்படுத்தி உங்களுடைய சாணக்கியத்தனமோ புத்திசாலித்தனமோ ஒரு எளிமையான அணுகுமுறை, அதாவது நிதானத்தோடு இருக்கக்கூடிய பொறுமையோடு கலந்திருக்கக்கூடிய ஒரு அணுகுமுறை இருக்குது இல்லைங்களா, அதுதாங்க உங்கள் பிரச்சனையை எளிதாக்கும். அதுதான் வரக்கூடிய பிரச்சனையை கூட சிறிதாக்கி அதை அப்படியே முடிச்சிடும். அதை பெரிதாக்காமல், விளைவுகளை பெருசாக்காமல், உங்களுக்கு டென்ஷன் வராமல், கோபத்தை ஏற்படுத்தாமல், இதெல்லாம் இல்லாமல் நிதானமாக பொறுமையாக எளிதாக எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சுமூகமாக முடிச்சிருவீங்க. அதே மாதிரி கசப்பான அனுபவங்களும் சம்பவங்களும் இந்த நேரத்தில் சில பல பேருக்கு நடக்கிறது அப்படிங்கிறது உறுதியான விஷயம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. அது எதில் வேணாலும் நடக்கலாம். குறிப்பாக ரெண்டு விஷயங்களில் அதீத கவனமாக இருங்க.
உங்களுடைய பணியிடச் சூழல், வியாபாரம் தொழிலில் எந்தவித அசம்பாவிதமும் நடக்காது. ஆனால் உங்களுடைய பணியிடச் சூழல் உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா தேவையற்ற கசப்பான நிகழ்வுகள் இல்லை சம்பவங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உறவுகள் மத்தியில் நீங்கள் பேசும்போது, உறவினர்கள் மத்தியில் பழக்கும்போது, அந்த இடத்துல ஒரு நாலு ஒரு விசேஷத்துக்கு நாலு பேர் கூடுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு கசப்பான சம்பவம் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த மாதிரியான நேரத்தில் கொஞ்சம் உஷாராக இருங்க. நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் ரொம்பவும் ஆழமாக இறங்கிக்க வேண்டாம், கொஞ்சம் ஒதுங்கி இருங்க. என்னன்னா என்ன அப்படின்ற அளவுக்கு நீங்கள் நடந்து கொள்ளுங்க. தேவையில்லாமல் அடுத்தவர்கள் விஷயம், நம்ம தம்பி தானே, நம்மளுடைய உறவினர்கள், நெருங்கிய உறவினர்கள், நம்மளுடைய சகோதர சகோதரி, இந்த மாதிரி நெருங்கிய உறவினர்களாக இருந்தாலும் இல்லை தூரத்து உறவினர்களாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அவர்களுடைய விஷயத்தில் தலையிட வேண்டாம். ஒரு விசேஷம் வருது, ஒரு கும்பலாக ஒரு ஒற்றுமையாக சேரக்கூடிய நேரத்தில் இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் பார்த்தோம் அப்படின்னா அலுவலகம் சம்மந்தப்பட்ட, உத்தியோகம் சம்மந்தப்பட்ட சில ரகசியங்கள் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா அதை சக பணியாளர்கள்கிட்டேயோ குடும்பத்திலேயோ இல்லை உங்களுடைய நண்பர்களிடத்துலையோ பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உங்களுக்குள்ளேயே நீங்கள் வச்சுக்கிறது நல்லது.